Annamalai மாற்றம் உறுதி, போர்க்கொடி தூக்கிய மாவட்ட செயலாளர்கள் அதிர்ச்சியில் பாஜகவினர். அதாவது தமிழக பாஜக கட்சி அமைப்பு ரீதியாக 67 மாவட்டங்களாக செயல்படுகிறது. பாஜகவில் உறுப்பினர் சேர்க்கை கடந்த ஆண்டு அக்டோபரில் தொடங்கியது. அதனைத் தொடர்ந்துதான் நவம்பரில் உட்கட்சி தேர்தலும் தொடங்கியது. முதல் கட்டமாக கிளை அளவில் தேர்தல் நடத்தி பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர். அடுத்து மண்டல தலைவர் பதவிக்கு தேர்தலும் நடத்தப்பட்டு பொறுப்பாளர்கள் நியமிக்கப்பட்டனர். தொடர்ந்து மாவட்ட தலைவர் பதவிக்கு தேர்தலும் நடைபெற்றது. அதில் தேர்தல் நடத்திய நிர்வாகிகள் ஒரு மாவட்டத்திற்கு 3 பேரை தேர்வு செய்து அவர்களிடமிருந்து வேட்பு மனு மற்றும் வாபஸ் பெறும் மனுக்களையும் வாங்கினார்கள். தேர்தலில் தேர்வு செய்யப்பட்ட 3 பேரில் ஒருவரை தேசிய தலைமை அறிவிக்கும், மற்ற 2 பேரிடமும் வாபஸ் பெற்றதாக அறிவிக்க திட்டமிட்டிருந்தனர். அந்த வகையில் அவ்வாறு மாவட்டத்திற்கு 3 பேரிடம் எழுதி வாங்கியதால் முறையாக தேர்தல் நடைபெறவில்லை என்ற குற்றச்சாட்டு கட்சிக்குள் எழுந்து வருகிறது. அதில் பலர் தங்களது கோபத்தை மாநில தலைமையிடமும் தெரிவித்தனர். தலைமை மீது அதிருப்தியை தெரிவிக்கும் வகையில் பல மாவட்ட தலைவர்கள் புதிய பட்டியல் வெளியாவதற்கு முன்னர் மாவட்ட தலைவர்கள் பதவியிலிருந்து விலகினார்கள். மேலும் மாவட்ட நிர்வாகிகளும் கூண்டோடு அந்த பதவியிலிருந்து விலகினார்கள். இதன் ஒரு பகுதியாக நெல்லை, வேலூர் மாவட்ட தலைவர்கள் பதவியிலிருந்து விலகினார்கள். இதே போல அந்த மாவட்ட நிர்வாகிகளும் கூண்டோடு விலகினார்கள். இதே நிலைமைதான் தமிழகத்தில் உள்ள பெரும்பாலான மாவட்டங்களிலும் நடைபெற்று வருகிறது. இதனால் ஏற்கனவே இருந்த மாவட்ட நிர்வாகிகள் கடும் அதிருப்தியில் இருந்து வருகின்றனர். மேலும் அந்தந்த பகுதியில் உள்ள முக்கிய நிர்வாகிகள் தங்களுக்கு வேண்டப்பட்டவர்களுக்கு பதவியை வாங்கி கொடுத்துள்ளனர். உதாரணமாக திருநெல்வேலி வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் பதவியை தமிழக சட்டமன்ற பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் தனது ஆதரவாளர்களுக்கு வாங்கி கொடுத்துள்ளார். இதேபோல முன்னாள் பாஜக தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் தனது கார் டிரைவருக்கு மண்டல நிர்வாகி பதவியை வாங்கி கொடுத்துள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. தேர்தலில் அவர் போட்டியிடவே இல்லை என்ற தகவலும் வெளியாகி பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்த நிலையில்தான் 33 மாவட்ட தலைவர்களுக்கான அறிவிப்பும் வெளியிடப்பட்டது. மேலும் 34 மாவட்ட தலைவர்களுக்கான அறிவிப்பும் வெளியிட வேண்டும். ஆனால் பல நிர்வாகிகள் தேசிய தலைமைக்கு புகார்களையும் அனுப்பி வருகின்றனர். இதனால் கட்சிக்குள் உட்கட்சிக்குள் பூகம்பங்கள் வெடிக்க தொடங்கியிருப்பதால் மேலும் 34 மாவட்ட தலைவர்களை அறிவிப்பது குறித்து கடும் குழப்பத்தில் தேசிய தலைமை இருந்து வருகிறது என்றும் சொல்லப்பட்டு வருகிறது. இதனால் தற்போதைய மாநில தலைவர் பதவி ரேஸில் Annamalai, நயினார் நாகேந்திரன், தமிழிசை மட்டுமே உள்ளனர். இவர்கள் இருவரும் சம பலத்துடன் மோதி வருகின்றனர். Annamalai க்கு RSS தலைமையும் பாஜகவின் தேசிய பொதுச் செயலாளர் BL சந்தோஷும் ஆதரவாக உள்ளனர். நயினார் நாகேந்திரனுக்கு நட்டா, அமித்ஷா உள்ளிட்டவர்கள் ஆதரவாக உள்ளனர். இதனால் யாருக்கு தலைவர் பதவி கிடைக்கும் என்பது மதில் மேல் பூனையாக உள்ளது. மேலும் தேர்தலை 25ஆம் தேதி அறிவிப்பதா அல்லது கட்சிக்குள் பூகம்பம் வெடிக்க தொடங்கி இருப்பதால் தள்ளி போடலாமா என்று பாஜக தலைமை குழப்பத்தில் இருப்பதாக சொல்லப்பட்டு வருகிறது. எதுவாக இருந்தாலும் Annamalai மாற்றம் உறுதி என்ற அதிர்ச்சி தகவலும் தற்போது வெளிவந்து ஒட்டுமொத்த பாஜக தொண்டர்களையும் பேரதிர்ச்சி அடைய வைத்து வருகிறது.